அந்த ஊரோட பேரு தனபுரம். பேருக்கு ஏத்த மாதிரியே அந்த ஊர்ல இருக்கிற ஜனங்க எல்லாருமே வசதி வாய்ப்போட எல்லாரும் விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு அந்த ஊரே பச்சை பசேல்னு நிறைஞ்சிருந்தது. ஊர்ல இருக்கிற ஜனங்க சாதாரணமா எல்லாரையும் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாரையும் நம்புற அந்த குணம்தான் அவங்களுக்கு ஆபத்தை கொண்டு வந்தது. இந்த மாதிரி வசதி வாய்ப்போட இருக்கிற இந்த ஊருக்குள்ள கும்பகர்ண அப்படிங்கிற ஒரு ஏமாத்துக்காரன் அந்த ஊருக்குள்ள வந்தான். அவன் அந்த ஊருக்குள்ள காலடி எடுத்து வச்சான். வச்ச உடனே அவனோட பார்வை அந்த பெரிய வீட்டு மேலதான் விழுந்தது. வீடு அந்த ஊர்லயே பெரிய மனுஷனான ராமாராவோட வீடு. இந்த ஊரு பேருக்கேத்த மாதிரி நல்ல வசதி வாய்ப்போட தான் இருக்குது அப்படின்னு கும்பகர்ண ராமாராவ் வீட்டு முன்னாடி போய் நின்னு, யாராவது இருக்கீங்களா? நான் ஆகாயத்திலிருந்து நேரா இந்த ஊருக்குள்ள வந்திருக்கேன்னு நினைச்சுக்குங்க. என்கிட்ட அற்புதமான துணிங்க இருக்கு. வார்த்தையை கேட்ட உடனே ராமாராவ் உடனே வெளியே வந்தாரு. யாருப்பா நீ? எங்கிருந்து வர? என்ன விஷயம்? ஆமா, நான் இந்த ஊருக்குள்ள வந்த ஒரு பெரிய வியாபாரி. நானே சொந்தமா துணிங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கையில இருக்கிற இந்த பெட்டியில இருக்கிறது பெரிய அதிசயம் அப்படின்னு சொல்லி கும்பகர்ண அவன் கையில இருக்கிற எதுவுமே இல்லாம காலியா இருக்கிற அந்த காலி பெட்டிய நிதானமா கீழே வச்சு திறந்து காட்டுனான். ஐயா, இது சாதாரணமான பெட்டி இல்ல, இது அற்புதமான பெட்டி. இதுல இருக்கிற இந்த ஷாலு யாரு உண்மையா நேர்மையா இருக்கிறாங்களோ அவங்களோட கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். மத்தவங்களுக்கு மோசம் பண்றவங்க, துரோகம் பண்றவங்க, கெட்டவங்க கண்ணுக்கெல்லாம் இதுல இருக்கிற துணி தெரியாது. அந்த கடவுளுங்களோட கையாலேயே வரத்தை வாங்கிட்டு வந்த பெட்டி இதுதான். அந்த பெட்டிய பார்த்த உடனே ராமாராவுக்கு நெஞ்சு அடிக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா அந்த பெட்டியில எதுவுமே அவருக்கு தெரியல. அட, இந்த பெட்டியில என் கண்ணுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குதுன்னா ஊருக்குள்ள என்னோட மரியாதை என்ன ஆகுறது? உண்மையை சொல்லக்கூடாது, பொய்யதான் சொல்லணும் அப்படின்னு மனசுக்குள்ள யோசிச்சுக்கிட்டு, உண்மையை சொன்னா இந்த ஊருக்குள்ள என்ன யாரு மதிக்க போறா? அதனால பொய்யதான் சொல்லணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, என்ன இந்த துணி நல்ல பளபளன்னு இவ்ளோ ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. ஐயா, இந்த துணி உங்க கண்ணுக்கு தெரியுது அப்படின்னா இந்த ஊரோட தலைவர் அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கு. உங்க மனசும் நல்ல சுத்தமா இருக்கு. சரிப்பா, இந்த துணியோட பேர் என்ன? இந்த துணிக்கு என்ன விலை, எப்படி வாங்குறது? ஐயா, இந்த துணியோட பேரு சத்தியம் ஷால். இது உங்க கண்ணுக்கு தெரியறதுனால நீங்க ரொம்பவே அதிர்ஷ்டம் பண்ணிருக்கீங்க. இந்த போர்வைய நீங்க போட்டுக்கிறதே உங்களுக்கு கௌரவமானது. இந்த ஷாலோட விலை கேவலம் 50 நாண்யங்க தான். அமரா உடனே ஆச்சரியப்பட்டு தன்னோட கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காக, 50 நாண்யங்க அப்படிங்கிறது எனக்கு ஒன்னும் பெரிய காசு இல்ல, இந்தாங்க இந்த 50 நாண்யத்தை வாங்கிக்கிட்டு அந்த ஷாலை கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே கும்பகர்ணனும் எதுவுமே இல்லாத காலி பெட்டியிலிருந்து ஷாலை எடுத்து அவருக்கு குடுக்கற மாதிரி கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அப்படி கும்பகர்ண அந்த ஊர் பெரிய மனுஷனுக்கு மட்டும் இல்லாம அந்த ஊர்ல யாரெல்லாம் அதிகமா காசை வச்சிருக்கிற பணக்காரங்க இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாருக்கும் பொய் சொல்லி அந்த ஷால வித்துக்கிட்டு இருந்தான். அந்த ஊரு ஜனங்க அவங்களோட மரியாதைய காப்பாத்திக்கிறதுக்காக வாங்கிக்கிட்டாங்க. இப்படி தனபுரம் அப்படிங்கிற கிராமம் இந்த ஏமாத்தக்காரனோட வலையில விழுந்துச்சு. இதை எல்லாத்தையுமே அதே ஊர்ல விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிற தர்மபாலா அப்படிங்கிற ஒருத்தன் பார்த்தா. அவன் பாக்குறதுக்கு சாதாரணமா தெரிஞ்சாலும் ரொம்ப புத்திசாலி. ஒவ்வொரு விஷயத்தையும் என்ன ஏதுன்னு ஆராய்ச்சி பண்றவன். ஒரு நாள் அந்த ஊரு ஜனங்க எல்லாருமே கும்பகர்ணன் கொடுத்த அந்த ஷாலை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊரு ஜனங்க கண்ணுக்கே தெரியாம தன்னோட கௌரவத்தை காப்பாத்திக்க பொய் சொல்லி வாங்கின ஷாலை மேல போத்திக்கிட்டு இருக்கிறவங்க மாதிரி ஏதோ கண்ணுக்கு தெரியற மாதிரி பேசிக்கிட்டாங்க. அப்படியா, நான் போட்டிருக்கிற ஷாலு உனக்கு தெரியுதா? நீ உண்மையா நாணயமா இருக்கிறதுனாலதான் இது உன்னோட கண்ணுக்கு தெரியுது. இப்படி தர்மராவ் அவனோட தப்ப சரி பண்ணிக்கிற மாதிரி பேசுனா. அப்பா, என் கண்ணுக்கு இந்த ஷால் தெரியவே மாட்டேங்குது. இருந்தாலும் என்னோட கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பொய் சொல்றேன். இப்படி இவங்களுக்குள்ளேயே இப்படி ஏமாத்து வேலை நடந்துகிட்டு இருக்கிறத தர்மபாலா அப்படிங்கிற விவசாயி தூரத்துல இருந்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தான். இந்த ஊரு ஜனங்க அவங்களோட கௌரவத்தை காப்பாத்திக்கிறதுக்காக எவ்வளவோ காசை வேணாலும் செலவு பண்ணுவாங்க அப்படின்னு அவன் புரிஞ்சுக்கிட்டான். ஆஹா, இந்த ஏமாத்துக்காரன் மனுஷங்களோட நாணயத்தை இல்ல, அவங்களோட பயத்தையும் கௌரவத்தையும் முதலீடா போட்டிருக்கான். உங்ககிட்ட இருந்து அவன் வாங்கினது பணத்தை இல்ல, உங்களை ஏமாத்தி பொய்யா காசை சம்பாதிக்கிறான். இவனை இப்படியே ஊருக்குள்ள விடக்கூடாது. இவனை இவன் வழியிலேயே போய் இவன் யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஊரு ஜனங்க முன்னாடி தெரிய வைக்கணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான். அன்னைக்கு நைட்டு முழுக்க இதை தான் யோசிச்சான். என்ன பண்ணலாம், எப்படி இவனை எல்லாரும் முன்னாடியும் மாட்டி விடுறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு அற்புதமான யோசனை வந்தது. ஆ, இந்த யோசனை மூலம்தான் இவனை மாட்டி விடணும் அப்படின்னு மறுநாள் காலையில கும்பகர்ணனை பார்க்க போனான். கையில ஒரு பேக்கையும் எடுத்துட்டு போனான். யா, நீங்க ரொம்ப பெரியவருன்னு கேள்விப்பட்டேன். அந்த கடவுளுங்க கிட்ட இருந்தே நீங்க வரத்தை வாங்கிட்டு வந்தீங்களா? இப்ப உங்ககிட்ட அந்த சத்தியம் ஷால் எவ்வளவு இருக்கு, எவ்வளவு வேணும்னு சொல்லுப்பா சொல்லு. எனக்கு ஒரு 10 ஷால் வேணுங்க ஐயா. அது கூட பக்கத்து ஊருக்காரங்களுக்கு. அவங்க அந்த ஆலமரத்துக்கிட்ட காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியா, சரி கிளம்பு போலாம் அப்படின்னு தர்மபாலன் கூடியே அங்கிருந்து கிளம்புனா. அந்த ஆலமரத்துக்கிட்ட வந்து பாக்கும்போது பக்கத்து ஊருக்காரங்க இருக்கல, உங்ககிட்ட இருந்து ஷாலை யாரெல்லாம் வாங்குனாங்களோ அவங்கதான் இருந்தாங்க. ஐயா, எனக்கு ஒரு 10 சத்திய ஷாலை கொடுங்க அப்படின்னு அப்படின்னு போலியான நாணயத்தை கொடுத்து வாங்கிக்கிட்டான். இவனும் பெட்டிய திறந்து காட்டுனான். ஆனா அதுல எதுவுமே இவனுக்கு கண்ணுக்காகப்படல. ஐயா, இங்க பாருங்க ஐயா, இது கிழிஞ்சு போயிருக்கு, இத நீங்க எனக்கு தெச்சு தரீங்களா அப்படின்னு சொன்ன உடனே கும்பகர்ணனுக்கு நெஞ்சே அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி அப்படின்னு பொய்யா தைக்கிற மாதிரி தெச்சு கொடுத்தான்.
ஐயா அங்க இல்லங்கய்யா, கிழிஞ்சிருக்கிறது இந்த பக்கம் அப்படின்னு கும்பகர்ணனுக்கு சொன்ன உடனே இவன் என்ன ஏதோ செய்யதான் வந்திருக்கான்னு கும்பகர்ணன் புரிஞ்சுக்கிட்டான். கும்பகர்ணன் எப்படி இவங்கிட்ட இருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கும் போது தர்மபால அவன் கையில இருக்கிற பேக்ல இருந்து விஷம் இல்லாத பாம்பை எடுத்து கீழே விட்டுட்டு, ஐயா இது விஷம் இருக்கிற பாம்பு, என் பேக்ல இருந்து தவறி கீழே விழுந்துருச்சு. உங்ககிட்ட அற்புதமான புடவை இருக்குல்ல, அதை காட்டுங்க, இந்த பாம்பு ஓடிரும். இல்லனா இங்க நிறைய பேர் இருக்காங்க, இவங்கள கடிச்சிருச்சுன்னா ரொம்ப அபாயமாயிடும் அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா. ஐயோ இப்ப என்ன பண்றது, பெட்டியில எந்த ஒரு ஷாலும் இல்ல, நான் இப்ப பொய் சொன்னேன்னு தெரிஞ்சிருமே, என்ன பண்றது? கும்பகர்ணன் ரொம்பவே கவலைப்பட்டான். இத்தனை பேர் இருக்கும்போது எப்படி பொய் சொல்றதுன்னு. என்கிட்ட உண்மையான ஷால் இல்லைன்னு தெரிஞ்சா இத்தனை நாள் ஏமாத்துனது அப்படின்னு தெரிஞ்சிருமே அப்படின்னு யோசிச்சான். அதுக்குள்ள தர்மபாலா கீழே இருக்கிற பாம்பை காட்டி மறுபடியும் சத்தம் போட்டு, சுவாமி சீக்கிரமா அந்த புடவைய தொட்டு இந்த பாம்புக்கு காட்டுங்க, இல்லன்னா இந்த பாம்பு இங்க இருக்கிறவங்களெல்லாம் கடிச்சிரும். சீக்கிரம் சாமி வாங்க வாங்க. சொன்னீங்கல்ல இந்த துணி அந்த கடவுளோட வரோன்னு, இவ்வளவு விஷயம் இருக்கிற பாம்பு முன்னாடி இந்த துணியை காட்டினா பாம்பே பயந்து ஓடிருமே அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருக்கிறவங்களும் ஆச்சரியப்பட்டாங்க. அப்புறம் உடனே கும்பகர்ணன் கிட்ட வந்து, சுவாமி சீக்கிரமா அந்த பெட்டியில இருந்து துணியை எடுத்து இந்த பாம்புக்கு காட்டுங்க, என்னோட மரியாதையெல்லாம் போற மாதிரி இருக்கு, பாம்பு இதை பார்த்து பயந்து ஓடட்டும். இந்த ஷாலுக்கு ரொம்ப சக்தி இருக்கு, அத போய் இந்த பாம்புக்காக தொட்டு காட்டுறது சரியா இருக்குமா? சக்திய இந்த பாம்புக்காக காட்டுறது அப்படிங்கிறது சும்மாதானே? எப்படி இந்த துணியோட மதிப்பு குறைஞ்சிடும்? 50 நாணயம் கொடுத்து வாங்கின துணி இது. இந்த துணி எங்களை காப்பாத்தல அப்படின்னா எதுக்காக அவ்வளோ காசை கொடுத்து இதை எங்க தோள் மேல போட்டுக்கிட்டு கௌரவத்தை காட்டணும்? கண்ணுக்கு மட்டுமே தெரியுற இந்த துணி ஒரு சின்ன பாம்பை பார்த்து பயந்துருமா? உண்மையிலேயே இது ஒன்னும் வரம் இல்ல, எல்லாரும் நீங்க ஏமாத்துறீங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை ஜனங்களும் ஆச்சரியப்பட்டாங்க. ராமாராவோட மூஞ்சி வாடி போயிருச்சு. என்னப்பா சொல்ற, என் கண்ணுக்கு தெரியுது அப்படின்னா உன் கண்ணுக்கு தெரியல அப்படின்னு எப்படி நீ வாதம் பண்ற? உண்மையா நாணயமா இருக்கிறவங்களுக்கு இந்த பெட்டியில இருக்கிற துணி தெரியும்னு அவரு தானே சொன்னாரு. நான் கூட உண்மை இல்லாதவன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த பாம்பு தெரியுது, ஆனா அந்த பெட்டியில எதுவுமே தெரியல அப்படி சொல்லி தர்மபாலா நேர்மையா அந்த பெட்டிக்கிட்ட போனா. ஐயா நீங்க நேர்மையா இருக்கிறவருன்னா நீங்களே வந்து அந்த பெட்டிக்கிட்ட வந்து ஷாலை எடுத்து பாம்புக்கு காட்டுங்க, இல்லனா அவர் கூட சேர்ந்து நீங்களும் பொய் சொல்றீங்கன்னு தான் அர்த்தம். அவரு உண்மையை சொன்னாரு. உயிர் பயத்தினால அங்க அந்த துணி தெரியலன்னு. இப்போ அங்க நிறைஞ்சிருக்கிற பணக்காரங்க எல்லாருமே உண்மையை சொன்னாங்க, அந்த பெட்டியில எதுவுமே தெரியலன்னு. அப்பதான் இவன் சொன்ன பொய் என்னன்னு தெரிஞ்சது. இவ்வளவு நாளா உங்களை நான் ஏமாத்திட்டேன், இந்தாங்க உங்ககிட்ட இருந்து வாங்கின நாணயம் அப்படின்னு பணத்தை திருப்பி கொடுத்தான். அப்படி கும்பகர்ணன் இந்த ஊரை விட்டே கிளம்பி போயிட்டான்.
வயசான சேஷம்மா வாசப்படியில உக்காந்து கதைய படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பிசுனாரி கதை ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கதைய பத்தி என் பையன் மருமக கிட்ட சொல்றத விட கல்யாண வயசுல இருக்கிற என்னோட பேரனான சூரிகிட்ட சொல்லணும். அப்பதான் அவனும் திருந்துவான். இல்லனா அவனோட பிஸ்னாரி தனத்தினால மனுஷங்களுக்கு அவன் நரகம்னா என்னன்னே தெளிவா காட்டி கொடுத்துருவான். பக்கத்து தெருவுல பேரனான சூரி திருஷ்டி எடுக்கிறாங்கன்னு நின்னு தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தான். அட, இவங்க திருஷ்டி எடுக்கிறாங்க. இவங்க எல்லாருமே இங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் மெதுவா யாருக்குமே தெரியாம அந்த 4 மூடி தேங்காவையும் எடுத்துக்கிட்டு வந்துடணும் அப்படின்னு திருஷ்டி எடுக்கிற இடத்த தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் அவங்க அங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் ஒரு பேக கொண்டு போய் அந்த தேங்காவை பேக்ல போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். வாசப்படியிலே பாட்டி அந்த சேஷம்மா காத்துக்கிட்டு இருந்தாங்க. டேய் சூரி, வீட்டுக்கு எவ்வளவு நேரம் கழிச்சு வர்றதுடா? ஆமா, அந்த பேக்ல என்னடா காட்டுறா? என்னடா வீட்டுக்கு எடுத்துட்டு வந்திருக்க? ஐயோ, இந்த பாட்டிக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சா அவ்வளவுதான், என்ன சாவடிச்சிருவாங்க. டேய் என்னடா நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ எதுவுமே பேசாம மௌனமா நிக்கிற அப்படின்னு பாட்டி அந்த பேக திறந்து பார்த்தாங்க. பார்த்தா அதுல திருஷ்டி எடுத்த தேங்காய். டேய், இது திருஷ்டி எடுத்த தேங்காய் தானே? ஏண்டா இப்படி பண்ற? யாரோ திருஷ்டி கழிக்கிறதுக்காக தேங்காய் உடைச்சு போட்டா அத வீட்டுக்குள்ளெல்லாம் எடுத்துட்டு வரக்கூடாதுடா. இந்த வீடு கோயில் மாதிரி, இத கொண்டு போய் தூக்கி போட்டுட்டு வாடா. எந்த காரணத்தை கொண்டும் இத வீட்டுக்குள்ள கொண்டு வராத. சரி, வாசப்படியிலே நில்லு, நான் போய் மஞ்சா தண்ணி கொண்டு வந்து தலையில தெளிக்கிறேன் அப்படின்னு பாட்டி மஞ்சா தண்ணி எடுத்துட்டு வர உள்ள போனாங்க. என்ன பாட்டி நீங்க இப்படி பேசுறீங்க? இது திருஷ்டி எடுத்த தேங்காய் இல்ல. இங்க பாருடா பேரா, உன்னை நான் சின்ன வயசுல இருந்து பாக்குறேன். உன்னோட பிஸ்னாரித்தனம் என்னன்னு எனக்கு தெரியும். நீ இங்கே நில்லு. முதல்ல மஞ்சா தண்ணிய கொண்டு வந்திருக்கேன், தலைக்கு தெளிச்சுக்கிட்டு கை காலெல்லாம் கழுவிக்கிட்டு அப்புறம் வீட்டுக்குள்ள போ. அந்த நேரம் பார்த்து பங்கஜம் ஞாபக மருதி சங்கரத்தை கூட்டிட்டு வந்தா. ராமலம்மா, ராமலம்மா, கொஞ்சம் வெளியே வரியா? ஆ வந்துகிட்டு இருக்கேன். என்னாச்சு பங்கஜம், எதுக்காக என் புருஷனை இந்த மாதிரி இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன்? என்ன ஆச்சா? உன் புருஷன் என் வீடு தான் உன் வீடுன்னு நினைச்சு என் கதவை உடைச்ச வீட்டுக்குள்ள வந்து வீட்டுல சமைச்சு வச்சிருக்கேன், அது எல்லாமே சாப்பிட்டுட்டு இன்னும் என்ன பார்த்து பொண்டாட்டிக்கிட்ட பேசுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு தெரியுமா? ஐயோ பங்கஜம், என் வீட்டுக்காரரு அந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்க மாட்டாரு. பசி எடுத்துதான் அவர் அங்க வந்து சாப்பிட்டு இருப்பாரு. என்கிட்டயே சாப்பாடு செஞ்சு கொடுன்னு சொன்னாரு. நான் சமைக்கிறத விட்டுட்டு வேற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால பசி தாங்க முடியாம உன் வீட்டுல வந்து சாப்பிட்டு இருப்பாரு. ஆனா ராமலம்மா அவளோட புத்திசாலித்தனத்தினால புருஷனை காப்பாத்தணும்னு நினைச்சா. இங்க பாரு ராமலம்மா, இன்னொரு தடவை இல்ல, உன் புருஷன் இப்பவே என் வீட்டுக்கு வந்து பசி பசின்னு நான் செஞ்சு வச்ச சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு பொண்டாட்டிக்கிட்ட கேக்குற மாதிரி என்னடி பாயசம் செய்யலையா அப்படின்னு கேக்குறாரு. என் புருஷன் வீட்லயே இருக்காரு. அவர் முன்னாடி எனக்கு எவ்வளவு அசிங்கமா போச்சு தெரியுமா? இங்க பாரு பங்கஜம், என் புருஷனை வாய்க்கு வந்த மாதிரி திட்டாத. உன் கதவு உடஞ்சு போச்சா எவ்வளவு காசுன்னு சொல்லு, அந்த காசை நான் உனக்கு செட்டில் பண்ணிடுறேன். காசு எவ்வளவுன்னு சொல்லு.
உன்னோட காசெல்லாம் எனக்கு தேவையில்லை. முதல்ல வந்து என் கதவை ரெடி பண்ணி கொடு, அதுவே போதும். அதுக்கப்புறம் இன்னொரு தடவை உன் புருஷன் வந்து என் கதவையே தட்டக்கூடாது. உன்னோட பையன் மஞ்ச தண்ணியை தெளிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள வருவான், உன் புருஷன் ஞாபக மறதியால எங்க வீட்டுக்குள்ள வருவாரு. இதெல்லாம் என்னோட கர்மம். பங்கஜம் பேசுறது பார்த்து சேஷம்மா சூர்யா அங்கே விட்டுட்டு, என்ன பங்கஜம், என் புள்ளைய பத்தியும் பேரனை பத்தியெல்லாம் தப்பு தப்பா பேசுற? இவங்கள பத்தி பேச உனக்கு யாரு அதிகாரம் கொடுத்தது? முதல்ல இங்கிருந்து கிளம்பு. என்ன இன்னும் பாத்துக்கிட்டே இருக்க? முதல்ல இங்கிருந்து கிளம்பி போக போறியா இல்லையா? அட பரவாயில்லையே, மாமியாரும் மருமகளும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பேசுறீங்க. தப்ப எடுத்து சொல்றேன்னு நான் கெட்டவளா? முதல்ல உங்க பையனை என் வீட்டு பக்கம் வராத மாதிரி பத்திரமா பாத்துக்குங்க. மறுபடியும் இதே மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துச்சு நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஏ ராமலம்மா, அந்த பங்கஜம் உன் புருஷனை திட்டிக்கிட்டு இருந்தா என்னடி பாத்துக்கிட்டு இருக்க? இருந்தாலும் நீ அவங்க கிட்ட என்ன விட்டு கொடுக்காம தான் பேசுன. உங்களோட ஞாபக மறதியால மத்தவங்க வீட்டுக்கு போய் இந்த மாதிரி தகராறு பண்ணிட்டு வரீங்களே, இதனால தானே எனக்கும் இந்த ஊர்ல கெட்ட பேரு. இன்னொரு தடவை போனீங்க கைய காலை உடைச்சு உங்களை மூளையில உக்கார வச்சிருவேன் பாத்துங்க. ஏ ராமலம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதடி. நான் உன்னோட புருஷன், நான் உனக்கு தாலி கட்டின புருஷன்டி. போதும், வாய மூடுறீங்களா? சர்க்கரைய வாங்கிட்டு வாங்கன்னு கடைக்கு அனுப்புனா சர்க்கரைய கொண்டு வராம கை வீசிக்கிட்டு வந்திருக்கீங்களா? சர்க்கரையா? அது எப்ப என்கிட்ட கொடுத்தேன்? எப்ப கொடுத்தனா? சர்க்கரைய வாங்கிட்டு வர சொல்லிதானங்க உங்களை கடைக்கு அனுப்புனேன். சர்க்கரை எங்க? சரி, சர்க்கரைய வாங்கல, சரி விடுங்க, காசு எங்க காட்டுங்க பாக்கலாம் அப்படின்னு ஜோப்புல காசை பார்த்தா காசு இல்ல. காசை எங்கேயோ போட்டுட்டு வந்துட்டான் அவன். இப்படி சர்க்கரை பத்திய வாத விவாதங்க நடந்துகிட்டு இருந்தது. இந்த பக்கம் சூரி எப்படியாவது வீட்டுக்குள்ள போயிடலான்னு பாத்துக்கிட்டு இருந்தான். டேய் சூரி, மஞ்சா தண்ணிய தெளிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள போ அப்படின்னு சொன்னேனே, இன்னும் என்னடா பண்ற? உனக்கு மஞ்சா தண்ணிய தெளிச்சு விட்டாலும் உனக்கு பேராசை உன்னை விட்டு போலியா? அந்த தேங்காவை எடுத்து வீசுறியா இல்லையா? இங்க பாருங்க பாட்டி, எனக்கு முதல்லயே ரொம்ப பசி எடுக்குது. நான் இப்போ தேங்காவை சாப்பிட்டதா என்னோட பசி குறையும் அப்படின்னு தேங்காவை சாப்பிட ஆரம்பிச்சான். உடனே அதை பார்த்த சேஷம்மாவுக்கு கோவம் வந்து அந்த தேங்காவை புடுங்கி அவன் கையில இருந்து தூரத்துல தூக்கி விசிறடிச்சாங்க. ஐயோ கடவுளே, முதல்ல உன் கையில இருக்கிற மிச்சமான தேங்காவையும் தூக்கி கடாசிட்டு உள்ளவாடா. நான் இவ்ளோ தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், இருந்தாலும் அந்த தேங்காவை தூக்கி கடாசாம கையிலே வச்சுக்கிட்டு சாப்பிடுவேன்னு அடம் புடிச்சுக்கிட்டு இருக்கியா? ஐயோ பாட்டி, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. இப்ப அந்த தேங்காவை நான் சாப்பிட்டே ஆகணும். போதும், நிறுத்துறீங்களா உங்க சண்டைய? ஒரு பக்கம் ஞாபக மறதி புருஷன், இன்னொரு பக்கம் பேராசை புடிச்ச பையன். இவங்க ரெண்டு பேரை கட்டிக்கிட்டு என்னால உயிர் வாழ முடியல. ஏ ராமலம்மா, என்னோட ஞாபக மறதி பத்தி யாருகிட்டயும் சொல்லாதடி. நான் பசியில பங்கஜ வீட்டுக்கு போன மாதிரி அந்த சர்க்கரையும் மறந்துட்டு அவங்க வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேனோ என்னவோ.
உன்னோட பசி, உன் ஞாபக மறதி, இது ரெண்டால நான் தினம் தினம் செத்துக்கிட்டு இருக்கேன். பாயசம் வேணும்னு சொன்னீங்களே, இப்ப சர்க்கரைய யாரு வாங்கிட்டு வர்றது? ஐயோ கடவுளே, ஞாபக மறதி புள்ள, பேராசை புடிச்ச பேரன். அந்த சர்க்கரைய நானே வாங்கிட்டு வந்து தொலைக்கிறேன், நீங்க இங்கே இருங்க. நானே கடைக்கு போய் சர்க்கரைய வாங்கிட்டு வரேன். நான் சர்க்கரைய வாங்கிட்டு வர வரைக்கும் நீங்க யாருமே வீட்டுக்குள்ள போகாதீங்க. மஞ்சா தண்ணிய தெளிச்சுக்கிட்டு கைய கால கழுவிக்கிட்டு தான் உள்ள போனோம். இப்படி சங்கரையா சூரி செஞ்ச வேலைய பார்த்து மாமியார் மருமக ரெண்டு பேரும் ரொம்ப கோவப்பட்டாங்க. அந்த ஊர்ல இருக்கிற சாம்பையா சங்கரையாவை பார்க்க அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. டே சங்கரம், சங்கரம், வீட்டுக்குள்ள இருக்கியா? வாடா வெளிய. சாம்பையாவோட குரலை கேட்ட உடனே வீட்டுக்குள்ள இருந்தவங்க எல்லாம் வெளியே வந்தாங்க. டே சுவாமி, நீயாடா? என்னடா கூப்பிட்ட? என்ன சங்கரம் இப்படி பேசிக்கிட்டு இருக்க? கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி என்கிட்ட கடன் வாங்கி குடுக்கறேன்னு சொன்னியே, இன்னும் குடுக்கவே இல்ல. என்னது, நான் உங்ககிட்ட கடன் வாங்கினேனா? நான் எதுக்காகடா உங்ககிட்ட போய் கடன் வாங்க போறேன் சொன்ன உடனே சாம்பையா அவன் கையில இருக்கிற காகிதத்தை காட்டினான். அதுல சங்கரம் கடன் வாங்கின மாதிரியே இருந்தது. ஐயோ, இந்த காகிதத்தை பார்த்தா இவரு கடன் வாங்கின மாதிரி தான் இருக்கு. இதுக்கு இப்போ என்ன பண்றது என்ன பண்றதுன்னே தெரியலையே. இங்க பாருமா, இத பார்த்து ஏமாத்தலான்னு மட்டும் நினைக்காதீங்க. என்ன ஏமாத்த முடியாது. 3 மாசத்துல என்கிட்ட வாங்கின காசை திருப்பி கொடுத்தீங்களா சரி, இல்லனா உங்க வயல நானே எடுத்துக்குவேன் அப்படின்னு சொன்ன உடனே ஊரு ஜனங்க எல்லாருமே வாசல்ல சண்டை நடந்துகிட்டு இருக்கிறத பாத்துக்கிட்டு இருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள கவலையோட திரும்பி போயிட்டாங்க. அந்த மனுஷங்கிட்ட கடன் வாங்குறது கூடவா உங்களுக்கு ஞாபகம் இல்லாம போயிடுச்சு? கடன் வாங்குனீங்க சரி, மறுபடியும் அந்த கடனை திருப்பி கொடுத்தாகணும்ல. எனக்கு இந்த ஞாபக மருதி வியாதி எங்கிருந்து வந்து சேர்ந்துச்சோ என்னவோ. கடனை வாங்கிட்டு கடனை தீர்க்க முடியாம இன்னைக்கு அவன் நம்ம வீட்டு முன்னாடி வந்து கத்திக்கிட்டு போறான். ஊருக்குள்ள நம்ம வீட்டுக்கு இருக்கிற கௌரவமே போயிடுச்சு. சும்மா சும்மா என்ன திட்டிக்கிட்டே இருக்காதீங்க. ஞாபகம் மருதி இருந்தா நான் மட்டும் என்ன பண்ண முடியும்? இங்க பாருங்க, இனிமே உங்க கழுத்துக்கு ஒரு ஸ்லேட்டை வச்சுக்குங்க. அந்த ஸ்லேட்ல என்னென்ன டெய்லி நடக்குதுன்னு எழுதி வச்சுக்குங்க. உங்க ஞாபக மருதி உங்க பையனோட பிசினரித்தனத்தெல்லாம் விட்டுட்டு எல்லாரும் வேலைக்கு போனா 3 மாசத்துல கடனை அடைச்சிடலாம். சரி ராமலம்மா, நீ சொன்ன மாதிரியே இனிமே நான் வெளியே போகணும்னா ஸ்லேட் எடுத்து மாட்டிக்கிறேன் அப்படின்னு அவன் வெளியே எங்க போனாலும் என்ன நடந்தாலும் அந்த ஸ்லேட்லயே எழுதி வச்சுக்கிட்டு இருந்தான். இந்த பக்கம் சூரி கூட அவனோட பிசினரித்தனத்தை விட்டு மாற ஆரம்பிச்சான். இதனால பாட்டியும் கவலைப்படுறத விட்டுட்டாங்க. இப்படி 3 மாசத்துல வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் வேலை செஞ்சு சாம்பையாவுக்கு கொடுக்க வேண்டிய காசை கடன் அடைச்சாங்க.